மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே நட்சத்திரங்களை பார்த்து எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நமக்கு என்ன ஆகும்? உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும்? இந்த கேள்விகள் நம்மை எப்போதும் கவர்ந்திருக்கின்றன. இந்த கேள்விகள் பல யுகங்களாக எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. மனிதன் எப்போதும் பதில்களை தேடிக்கொண்டே இருக்கிறான். ரகசியமா பேசிக்கிட்டதும் பெரிய அரங்கங்கள்ல விவாதிச்சுக்கிட்டதும் இருக்கு. இந்த விவாதங்கள் நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றன. காலத்தின் முடிவு மர்மத்திலும் சூழ்ச்சியிலும் மூடப்பட்ட ஒரு கருத்தா இது நம்மை எப்போதும் கவர்ந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனோட கற்பனையை கட்டி போட்டு இருக்கு. இது நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றது. பல கலாச்சாரங்கள்லையும் நாகரிகங்கள்லையும் கட்டுக்கதைகள்லையும் இந்த கேள்விகள் பிரதிபலிக்கின்றன. இந்த தெரியாத பகுதியில் வெளிச்சம் போட முயற்சி பண்ணியிருக்கு. நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றது. அது ஒரு பயங்கரமான பேரழிவா இருக்குமா? இருளுக்குள்ள மெதுவா மறைஞ்சு போயிடுமா? அல்லது முற்றிலும் வேற மாதிரியா இருக்குமா? இல்லைன்னா முற்றிலும் வேற மாதிரியா இருக்குமா? இந்த கேள்விகள் நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றன. கோடிக்கணக்கான மருமக்களால் மதிக்கப்படுற பைபிள் இந்த நீடிக்கிற புதிரை பற்றி ஒரு தனித்துவமான கண்ணோட்டத்தை கொடுக்குது. நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச இந்த உலகம் வியத்தகு முறையில் மாறப்போகிற ஒரு காலத்தை பற்றி பைபிள் பேசுது. நமக்கு தெரிஞ்ச இந்த உலகம் வியத்தகு முறையில் மாறப்போகிற ஒரு காலத்தை பற்றி பைபிள் பேசுது. இது நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றது. இந்த காலகட்டம் அந்திம காலம் அல்லது கடைசி நாட்கள்னு அடிக்கடி சொல்லப்படுது. இது பயத்தை ஏற்படுத்துறதுக்கு இல்லை, ஒரு விழிப்புணர்வு அழைப்பா, தயார் நிலையில் இருக்கிறதுக்கான அழைப்பா நம்மை மேலும் ஆர்வமாக்குகின்றது. நம்ம காலத்தின் பிரம்மாண்டமான அமைப்புல நம்ம இடத்தை பற்றின ஆழமான புரிதலுக்கான அழைப்பா இருக்கு. இது நம்மளை மேலும் ஆர்வமாக்குகின்றது. பைபிள் முடிவுக்கான கால வரிசை வரைபடம் இல்லை. அது ஒரு சிக்கலான ஆனால் அழகான கதையை சொல்கிறது. பல நூற்றாண்டுகளாக எழுதப்பட்ட புத்தகங்களோட தொகுப்பு. ஒவ்வொரு பக்கமும் வரலாற்றின் சுவடுகளை சுமக்கிறது. மனித குலத்துக்கான கடவுளோட திட்டத்தை பற்றி ஒரு சின்ன எட்டி பார்ப்பை கொடுக்குது.
இது நம் பயணத்தின் ஒரு வழிகாட்டி. பைபிளில் விவரிக்கப்பட்டுள்ள அந்திம காலம் வெறும் உலகத்தின் முடிவை பற்றி மட்டும் இல்லை, அது ஒரு புதிய ஆரம்பத்தையும் குறிக்கிறது. வரலாற்றோட உச்சக்கட்டம், நியாயத்தீர்ப்பின் காலம், மீட்பின் காலம் பற்றியும். இது நம் நம்பிக்கையின் உச்சம். அது கொந்தளிப்பும் வெற்றியும் கலந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இருளும் வெளிச்சமும் ஒரு இறுதி போராட்டத்தில் மோதுற காலகட்டம். அந்த காலங்களை பற்றி பைபிளில் அந்த காலத்தின் காலத்து மக்களுக்கு புரிகிற மாதிரி உருவக மொழிகளில் துடிப்பான சின்னங்களை பயன்படுத்தி விவரிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அடிப்படை செய்தி காலத்தால் அழியாதது. நீதிக்கான அழைப்பு, அலட்சியத்துக்கு எதிரான எச்சரிக்கை, விசுவாசமாக இருக்கிறவங்களுக்கு இறுதி வெற்றி கிடைக்கும்னு ஒரு வாக்குறுதி. இந்த தீர்க்க தரிசனங்களை பகுத்தறிவுள்ள இதயத்தோடு அணுகிறது ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஆவியிலிருந்து புரிதலையும் ஞானத்தையும் தேடணும். பைபிளில் சித்தரிக்கப்பட்டுள்ள அந்திம காலம் நம்பிக்கையற்ற காலம் இல்லை, நம்பிக்கைக்கான காலம். அது கடவுளிடம் நெருங்கி வர ஒரு காலம், நம்ம விசுவாசத்தில் உறுதியாக நிற்க ஒரு காலம், இருள் சூழ்ந்த உலகத்தில் வெளிச்ச கலங்கரை விளக்கமாக இருக்க ஒரு காலம். இது நம் நம்பிக்கையின் சோதனை காலம். அந்திம காலத்துக்கு முன்னாடி வரக்கூடிய பல அறிகுறிகளை பற்றி பைபிள் பேசுது. இந்த அறிகுறிகள் மனிதகுலத்துக்கு எச்சரிக்கை பண்ணும் விதமாக இருக்கின்றன. வரலாற்றில் மாறிவரும் நிலைகளை பற்றி மனிதகுலத்துக்கு எச்சரிக்கை பண்ண இந்த அறிகுறிகள் இவை உலகம் எவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றதென்றும் காட்டுகின்றன. இந்த அறிகுறிகள் குறிப்பிட்ட தேதிகள் அல்லது கணிப்புகளா விளக்கப்படக்கூடாது. அவை ஒரு காலகட்டத்தை குறிக்கின்றன. உலகம் அதோட உச்சக்கட்ட முடிவை நோக்கி நகர்றதை காட்டும் அறிகுறிகளாக இருக்கு. இது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய எச்சரிக்கை. ஒரு முக்கியமான அடையாளம் போர்களும் போர் பத்தின வதந்திகளும் அதிகரிக்கிறது. இது உலகம் எவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றதென்றும் காட்டுகின்றன. இயேசுவே எச்சரிச்சிருக்கிறார், போர்களையும் போர் செய்தி செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள், இவற்றை கண்டு கலங்காதீர்கள், இவைகள் நடக்க வேண்டும், ஆனாலும் முடிவு இன்னும் வரவில்லை. மத்தேயு இருபத்தி நாலு ஆறு. உலகம் எப்பவும் மோதல்களை சந்திச்சிருக்கு, ஆனால் இப்போது அவை அதிகரிக்கின்றன. ஆனால் பைபிள் அந்திம காலத்தில் மோதல்கள் பெருகும்னு சொல்லுது. இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. அதுவரைக்கும் இல்லாத உலகளாவிய அமைதியின்மை நிலவும்னு சொல்லுது.
இது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு முக்கியமான அறிகுறி. பஞ்சங்களும் இயற்கை பேரழிவுகளும் அந்திம காலத்தின் அறிகுறிகளா சொல்லப்பட்டிருக்கு. இவை மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய எச்சரிக்கை. இயேசு சொன்னார், பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். மத்தேயு இருபத்தி நாலு ஏழு ஏழு. இந்த நிகழ்வுகள் துயரமானவையா இருந்தாலும் அது சும்மா நடக்கிற நிகழ்வுகள் இல்லை. அவை ஒரு பெரிய நிகழ்வின் ஒரு பகுதி, ஒரு பெரிய அமைப்பின் ஒரு பகுதி. இது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய எச்சரிக்கை. பாவத்தினாலும் கலகத்தினாலும் உலகம் தவிக்குதுன்னு காட்டுற ஒரு அடையாளம். இது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய எச்சரிக்கை. இந்த நிகழ்வுகளோட அதிர்வெண்ணும் தீவிரமும் அதிகரிக்கிறதை பார்க்கும்போது நேரத்தோட அவசரம் நமக்கு ஞாபகப்படுத்தப்படுது. இது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு முக்கியமான எச்சரிக்கை.